ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பகவத்கீதையை தெரிந்து கொள்ளலாமாங்கிற இந்த தொடரில் இது 26வது பதிவு. நம்ம 13வது அத்தியாயத்தில் க்ஷேத்திர க்ஷேத்திரக்க விபாக யோகோ அப்படிங்கிற அத்தியாயத்தில் இருந்தோம். அதனோட தொடர்ச்சி தான் இது. ஒரு முக்கியமான 4 ஸ்லோகங்களை உங்களுக்கு நீங்கள் ஒரு ஒரு தொடர்புடைய ஸ்லோகங்களை உங்களுக்கு திருப்பி சொல்ல ஆசைப்படுகிறேன். இதில் 13வது அத்தியாயத்தில் இருக்கிற 3வது ஸ்லோகம், க்ஷேத்ரஜ்ஞம் சாபி மாம் வித்தி சர்வக்ஷேத்ரேஷு பாரத க்ஷேத்ரஜ்ஞ க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞயோர்ஞானம் யத்தத்ஞானம் மதம் பவ. முன்னாடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, எனக்கு நான் உயர்வாக கருதுகிற ஞானம் எது என்றால் இந்த க்ஷேத்திரத்தையும் க்ஷேத்ரஜன் என்பவரை பற்றியும் தெரிந்து கொள்வதுதான் அப்படின்னு கண்ணன் சொல்கிறான். மேலும் மேலும் சொல்கிறான், க்ஷேத்ரஜ்ஞம் சாபி மான் வித்தி சர்வக்ஷேத்ரேஷு பாரத. சர்வக்ஷேத்ரேஷு எல்லா க்ஷேத்திரங்களிலும் என்னை க்ஷேத்ரஜன் ஆக இருக்கிறேன்னு சொல்ல வரேன். க்ஷேத்ரஜம் சாபி மாம் வித்தி, அவ்வாறு தெரிந்து கொள். எல்லா க்ஷேத்திரங்களிலும் என்னை க்ஷேத்ரன் க்ஷேத்ரஜன், அது களத்தை அறிந்தவன், அதான் அர்த்தம். எல்லா களங்களிலும் களத்தை அறிந்தவனாக நான் களத்தை அறிந்தவனாக இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொள். இதுதான் அர்ஜுனனுக்கு சொல்கிற அந்த 3வது ஸ்லோகம். இதனோட தொடர்ச்சியாக என்ன இருக்கும், இது 21வது ஸ்லோகம். காரிய காரண கர்த்திருத்வே ஹேது பிரகிருதி உச்சதே புருஷா சுகதுக்கானாம் போக்திருத்வே ஹேது உச்சதே. காரியகாரண கர்த்திருத்வே ஹேது பிரகிருதி உச்சதே புருஷா சுகதுக்கானாம் போக்திருத்வே ஹேது உச்சதே. உங்களுக்கு இப்போ புரிஞ்சு காரிய காரண கர்த்தத்துவம்னா, காரியம்னா காசு, காரணம், காரியம் சாரி காரண சாரி காரண காரியம்னு புரிஞ்சுக்கலாம். காரணம் என்றால் தெரியும் உங்களுக்கு காசு, காரியம்னா அதனோட எஃபெக்ட். அதாவது காரணமும் அதனால் ஏற்படுகின்ற விளைவுகளும் அதற்கு ஹேதுகு அதற்கு காரணமானது. காரிய காரண கர்த்திருவ இவைகளெல்லாம் நடப்பதற்கு உண்டாவதற்கு காரணம் பிரகிருதிகி இயற்கை என்று பிரகிருதி உச்சத்தை, பிரகிருதி உச்சத்தை, பிரகிருதி உச்சத்தேன்னு இருக்கு, பிரகிருதி உச்சதே. அதே சமயத்தில் சுகதுக்கானாம் போக்திருத்வே, சுகத்தையோ இல்லை துக்கத்தையோ அனுபவிக்கிறது என்கிற அந்த காரியத்துக்கு கேது காரணம் எது? புருஷா உச்சதே. புருஷானா இந்த ஆத்மா தான் அதற்கு காரணம். ஸோ காரியங்கள் இப்படி கூட புரிஞ்சுக்கலாம். காரியங்கள் நடப்பதற்கு இயற்கை காரணம், சாரி இயற்கை காரணம். அதை சுகமாகவோ துக்கமாகவோ அனுபவிப்பதற்கு இந்த சோல், இந்த ஆத்மா தான் காரணம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீ வருத்தப்படுதல் இல்லை துக்கப்படுதல் சுகப்படுதல் இதெல்லாம் இந்த ஆத்மா நினச்சிக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. காரியங்கள் நடக்கிறது இயற்கையின் காரணமாக. அப்புறம் புருஷா புருஷா பிரகிருதிஸ்தோ ஹி புங்க்தே பிரகிருதிஜான் குணான் காரணம் குணசங்கோஸ்ய சதசத்யோனி ஜன்மசு. புருஷா பிரகிருதிஸ்தோ ஹி புங்க்தே பிரகிருதிஜான் குணான் காரணம் குணசங்கோஸ்ய சதசத்யோனி ஜன்மசு. முன்னாடி அர்த்தம் பார்த்துருக்கோம். ஆனால் உங்களுக்கு இல்லை இங்கிலீஷில் ஒரு அர்த்தம் சொல்கிறேன், அதில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கிறதா படிக்கிறது. லிவிங் என்டிட்டி அப்படின்னா soul in material nature thus follows the ways of life. அப்புறம் enjoying the three modes of nature. Enjoying the three modes of நேச்சர்னா என்ன? த்ரீ மோட்ஸ் என்ன? சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படிங்கிறது இந்த த்ரீ மோட்ஸ். அந்த மாதிரி என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கு இந்த ஆத்மா, இந்த பிரகிருதியில் உட்காண்டு, அது உடம்புல உட்காண்டு of nature. This is due to his association with that material nature. இதே என்ஜாய் பண்ணுறது அது அந்த இயற்கையான இந்த உடம்பில் உடம்பில் சேர்ந்திருப்பதால் இதை அனுபவிக்கிறது. Thus he meets with good or evil among various species போடுறார். ஸ்பீஷீஸை சத்துன்னா நல்லது, அசத்துன்னா கெட்டதுன்னா தீங்குடையது. ஸோ இந்த அசோசியேஷன், இந்த சம்பந்தம் காரணமாக அது நல்ல ஸ்பீஷி, நல்ல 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 உயிரினமாகவோ, அசத்து அசத்துன்னா தீங்கான உயிரினமாகவோ இந்த ஆத்மா ஆகிறது பல ஜென்மங்களில் அப்படிங்கிறத சொல்கிறார் இங்கே. புரிஞ்சுட்டா? திருப்பி ஒரு தரம் படிக்கிறேன். புருஷா பிரகிருதிஸ்தோ ஹி புங்க்தே பிரகிருதிஜான் குணான் காரணம் குணசங்கோஸ்ய சதசத்யோனி ஜன்மசு. நாம் வந்து வேறு மாதிரி அர்த்தம் சொன்னோம். சத்தியோனி அப்படின்னா இருக்கிற கர்ப்பம், இருக்கிற அந்த கர்ப்பப்பைன்னு புரிஞ்சுக்கோங்க. அசத்தியோனி இல்லாத கர்ப்பப்பை அப்படின்னா பிறக்கிறான், இல்லை பிறக்காமல் இருக்கிறான்னு நாம் அர்த்தம் சொல்லிட்டோம். ஆனால் இங்கே என்ன ஜென்மசு அப்படின்னு போட்டுருக்கிறதுனால அவ வேறு இங்கிலீஷில் எப்படி அர்த்தம் பண்ணியிருக்கிறாங்க, நல்ல உயிரினமாகவோ தீங்கு செய்யும் உயிரினமாகவோ இந்த ஆத்மா பிறக்கிறது அடுத்த ஜென்மத்தில் அப்படின்னு சொல்ல வர்றார். இது வந்து 23வது ஸ்லோகம். உபதிருஷ்டானுமந்தாச்ச பர்த்தா போக்தா மகேஸ்வரா பரமாத்மேதி சாப்யுக்தா தேகேஸ்மின் புருஷः. உபதிருஷ்டானுமந்தா ச பர்த்தா போக்தா மகேஸ்வரः பரமாத்மேதி சாப்யுக்தா தேகேஸ்மின் புருஷா. இதில் என்ன அர்த்தம் இருக்கு? Yet in this body there is another, இன்னொரு ஆத்மா இருக்கு. There is another அது இங்கே த டிரான்சண்டென்டல் என்ஜாயர். டிரான்சண்டென்டல்னா யார்? அதான் நம்ம பரமாத்மான்னு சொல்கிறோமே, அந்த அவனும் இருக்கிறான். என்ஜாயர், அவர் என்ஜாயர்னா அதை அனுபவிக்கிறவர். Who is the Lord, the supreme proprietor, who exists as the overseer and permitter And who is known as the super soul. The பரமாத்மானா super சோல்னு போட்டிருக்கார். ஸோ இந்த ஏன்னா அங்கே சொன்னால் பாருங்க, க்ஷேத்ரஜம் சாபிமாம் வித்தி சர்வக்ஷேத்ரேஷு பாரத அப்படின்னா எல்லா களங்களிலும் எல்லா க்ஷேத்திரங்களிலும் க்ஷேத்ரஜனாக நான் இருக்கிறேன் என்று கண்ணன் சொன்னாலே அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த பரமாத்மா இருக்கான். என்ன பண்ணிட்டு இருக்கான்? உபதிருஷ்டானு நம்மோட கூடவே இருக்கான். உபதிருஷ்டானு உபதிருஷ்ட அனுமந்தாச்ச, அனுமந்தா தான், அனுமந்தான் நமக்கு அனுமதி தருகிறது, நம்ம காரியங்களை செய்ய விடுறது, பர்மிஷன் கொடுக்கிறது. ச பர்த்தா, பர்த்தானா காப்பாற்றுபவன், போக்தானா அனுபவிக்கிறவன். பக்தா போக்தா மகேஸ்வரஹா, அவன் இருக்கிறான். மகேஸ்வரஹா என்கிற அந்த சூப்பர் கான்ஷியஸ் அந்த பெருமான் இருக்கிறான். பரமாத்மே, அவன்தான் பரமாத்மா இதி சாப்யுக்தா, பரமாத்மா இதி ச அபியுக்தா, அவன்தான் பரமாத்மா என்றும் அறியப்படுகிறான். தேகேஸ்மின் புருஷா, இந்த உடம்பில் இருக்கிற புருஷனும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஸோ இந்த நான்கு ஸ்லோகங்களையும் சேர்த்து அனுபவியுங்கள் 13வது சாப்டரை நீங்கள் பார்க்கும்பொழுது. ஸோ இந்த பதிவை இதோடு முடித்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். கடைசி வரலையும் பார்த்துட்டோம், 34வது ஸ்லோகம் வரலையும் பார்த்துட்டோம். நாம் அப்படியே 14வது சாப்டருக்கு அப்புறமா போகலாம். இதோடு நிறுத்தி கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.